இனம் கண்டேன். அடர்ந்த காட்டுக்குள்ளே அத்துமீறி வளர்ந்த என்னை இனம் கண்டு கண்ணி வைத்தான் வனம் கண்ட காவலாளி. விடவில்லை வேரோடு வெட்டி எனைப் பிரித்தெடுத்து மாளிகையின் தோட்டத்திலே நட்டு வைத்தான் நயமாக. அங்கே இனம் புரியா தனிமரமாய் எதிர்கொள்ள எவருமின்றி சுதந்திரமாய்த் துளிர்த்தெழுந்து தழைத்தெழுந்தேன் தளர்வின்றி. பின் காட்டு மரமென்ற கர்வத்தில் மெருகேறி பளபளக்கும் பட்டையாலே பட்டுடுத்தி கூந்தல் முடித்து நின்றேன் குழைதள்ளிப் பூச்சூடி. பூரித்த வேளையிலே காய்பறிக்கக் கலங்கி நின்று எல்லாமே சிலகாலம் மாறிவிடும் மனக்கோலம் என்பதுவே சான்றாக தன்னிலை மறந்த எனை தலைகனத்து நின்ற எனை என் பிள்ளை புறந்தள்ள உணர்ந்தேன் நான் வாழ என்று.